Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அரிசி, பாசிப்பருப்பு, ஒரு கப் கருப்பட்டி வச்சு அருமையான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஹாஃப் டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கூடவே கால் மூடி தேங்காயை பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீறி சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெய்யில் வந்து இந்த தேங்காய் வந்து வதங்கணும். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வதங்கிடுச்சு. இனி வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். கூடவே பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாங்க. நீங்கள் சாப்பாட்டு அரிசி இல்லை ரேஷன் அரிசி இல்லை பாஸ்மதி ரைஸு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த நெய்யில் வந்து இந்த அரிசி வந்து பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட அரிசி வந்து லைட்டாக செவந்து அங்கங்கே லைட்டாக பொரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம போட்ட அரிசி எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இனி ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதே கடாயில் அரிசி எடுத்த அதே அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு வந்து வறுக்கணும். வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா மணம் வரும். பாசிப்பருப்பு வந்து நல்லா வறுபட்டு லேசாக வந்து செவந்து வரும். அந்த பக்குவத்துக்கு நம்ம பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் பருப்பு வந்து நல்லா வறுக்கணும். நீங்கள் கப்போ டம்ளரோ இல்லை எதில் எடுத்தீங்களோ அதுலேயே வந்து எல்லா பொருட்களும் எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வருங்க, நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இனி நம்ம ஏற்கனவே வறுத்து விட்டுருக்கிற அரிசி கூடையே சேர்த்து இதையும் ஆற வச்சிடலாம். கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்போட அளவு வந்து நம்ம கம்மியாக தான் இதில் சேர்க்கணும். அதனால் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இதையும் நல்லா வறுத்து விட்டுறலாம். கடலை கடலைப்பருப்பு வந்து சீக்கிரமே செவந்துடும். அதனால் கொஞ்சம் பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் இது கூடயே சேர்த்து நல்லா ஆற விட்டுறலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பாவு ரெடி பண்ணிடலாங்க. நான் அரிசி பாசிப்பருப்பு எடுத்த அதே பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். அரை கப் அளவுக்கு தண்ணி. நீங்கள் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை இல்லை வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா ஒன்றேகால் கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு கப்பே இதுக்கு இனிப்பு வந்து சரியாக இருக்கும்.
சப்போஸ் நீங்கள் வெல்லம் எடுத்தீங்கன்னா வெல்லம் வந்து கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டி மறுபடியும் இதே பாத்திரத்துக்கு மாற்றி செய்யுங்க. பாருங்கள், பாகுப்பதம் எப்படி பார்க்குறேன்னா கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா ஓரளவுக்கு வந்து உருட்டி வரணும். அதுதான் இதுக்கு சரியான பதம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பூனில் பார்த்திங்கனாலே இப்படி உலகும்போது பார்த்திங்கன்னா நின்று ஒவ்வொரு சொட்டாக விழுகும். இதுதான் நம்மளுக்கு சரியான பதம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே பாவை நம்ம ஆற விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பருப்பெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இனி மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட பார்த்திங்கன்னா வாசனைக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. ஒரு சிலர் வந்து அரைச்சிட்டு கூட சலிச்சு சேர்த்துக்குவாங்க. நம்ம சலிக்க தேவையில்லை, நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்செடுத்தாச்சு. இனி வந்து இதைய ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் பல்லை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருவோம். சுக்குத்தூளும் தேங்காயும் இந்த மாவில் வந்து எல்லா பக்கம் போகணும், அது போல் நம்ம கலந்து விட்டுறலாங்க. கலந்தாச்சு. இனி வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாகை இது கூட சேர்த்துக்கலாம். பாகு வந்து ரொம்ப ஆறிடக்கூடாது, ஓரளவுக்கு இளஞ்சூட்டோடையே இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லாவே உங்களுக்கு பாகு பதம் தெரியும். இந்த இளஞ்சூட்டோடு இருக்கும்போதே இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கண்டிப்பாக பாகு ஆறிடக்கூடாது. ஆறுனா வந்து நம்மளுக்கு உருண்டைகள் வராது. ஓரளவுக்கு இளஞ்சூட்டோடு இருக்கும்போதே நம்ம சேர்த்து கலந்துக்கணும். நல்லா ஸ்பீடாக கலந்துட்டு கையோட உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கணும். ஆறுனா வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு உருண்டைகள் வராது. அதனால் கொஞ்சம் சூட்டோடு இருக்கும்போதே நம்ம உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு வேணுங்கிற ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி உருண்டையாக தான் பிடிச்சிருக்கிறேன். பாசிப்பருப்பு, அரிசி, கடலப்பருப்பு, இந்த கருப்பட்டி இதோட வாசனையே சூப்பராக இருக்கும். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கருப்பட்டி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. அதனால தான் நான் கருப்பட்டி சேர்த்து சில டிஷ்ஷெல்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். பாருங்கள், உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் வேகமாக உருண்டைகள் பிடிச்சிக்கணும். ஆறுனா வந்து ரொம்பவே கெட்டியாயிரும். அதுக்குள்ளே நம்ம சூட்டோடு இருக்கும்போதே உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் இது போல் நான் பிடிச்சி எடுத்துக்கிறேங்க. அருமையான டேஸ்டியான ஹெல்த்தியான பொருள் விலங்கா உருண்டை தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். கருப்பட்டி சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கு, உடம்புக்கு வந்து ஹெல்த்தும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லா உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டு மூணு நாள் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட சாப்பிட்லாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங்.